அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து பரணி கிருத்திகை முன்னோக்கி நேர்கதியில் செல்லப் போகிறார். மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தியால் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. 2023ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். விரயச்சனியாக ஏழரை நாட்டு சனியில் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பம். முதல் சுற்றை பார்ப்பவராக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்றை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனி என்றாலே விரயச்சனியில் கொஞ்சம் நாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். காலுக்கு அதிக அலைச்சல் ஏற்படும். கிரிவலம், பாத யாத்திரை இந்த மாதிரி கோயிலுக்கு செல்லும் பொழுது பெரும்பாலும் சனி பகவானுடைய விரயச்சனியின் பாதிப்பை குறைத்து விடலாம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி முதல் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 6 மாதமாக ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு சண்டால யோகம். அதன் பிறகு 2 மாதம் வக்கரம். மொத்தம் 8 மாதம் கடந்து விட்டது. 2024ஆம் வருடம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு பகவான் இரண்டாம் வீட்டிலே வக்கரம் நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இனிமேட்டு பின்னாடி வரமாட்டார், முன்னாடி முன் வீடுக்கு தான் போவார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது மீன ராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன நிம்மதி கிடைக்கும், தடைகள் விலகுகிறது, சுபகாரியங்கள் கைகூடும். எதிர்வரக்கூடிய 4 மாத காலம் மீன ராசி என்பவர்களுக்கு பண தட்டுப்பாடு இல்லை. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம்.
ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ராகு பகவான் 3ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சாகிறார். நேர் 7ஆம் வீட்டிலே கேது பகவான் சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சாகிறார். பெரும்பாலும் மீனராசியில் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு கடுமையான மன அழுத்தமாக இருக்கும். ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது, எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் ஒரு போராட்டமாக இருக்குது, மற்றவர்கள் வந்து குறை சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தற்போது வந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களும் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களும் புலம்பிக் கொண்டிருப்பீர்கள். கொஞ்சம் மன அழுத்தத்தை கொடுக்கும், மன வேதனையை கொடுத்து கொண்டிருக்கும். கருநாக பாம்பு ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தற்போது கொஞ்சம் கடினமாக கஷ்டமாக இருக்கிறது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதம் குருபகவான் வந்து 3ஆம் வீட்டிற்கு செல்கிறார். பெரும்பாலும் மீனராசி என்பவர்களுக்கு தற்போது வந்து கேது திசை நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்கள் வந்து வீட்டை விட்டு வேலை விஷயமோ தொழில் விஷயமோ வெளியிடத்தில் தங்கியிருப்பார்கள். இந்த கேது திசை என்றாலே வீட்டை விட்டு வெளியே கிளப்பிவிடும். கடந்த 3 ஆண்டு காலமாகவே பெரும்பாலான மீனராசி என்பவர்கள் இளைஞர்கள் படிப்பு விஷயமா தொழில் விஷயமா வீட்டை விட்டு உள்ளூரிலோ வெளியூரிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ தங்கியிருக்கக்கூடிய நிலையும் நிறைய பேருக்கு ஏற்பட்டு இருந்திருக்கும். குருபகவான் அசுவனி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து முன்னேறி போக போகிறார். சுக்கிரபகவான் நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுக்கிரபகவான் வந்து தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் மீனராசி என்பவர்களுக்கு இடம் பெயர்வு ஏற்படும். இருக்கின்ற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம், ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மாற்றங்களை குருபகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்துகிறார். ஏன்னா 10ஆம் வீட்டின் அதிபதி வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது 10ஆம் வீட்டிலே சூரியன் செவ்வாய் கூட்டணி, இது மிக மிக அற்புதம். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரை சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு சிலர் அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டு இருப்பவர்களுக்கு அரசு வேலை உடனே கிடைச்சிடும். பல வருடமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு உடனே கூட எதிர்பார்க்காதங்காட்டியும் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடம் மிக பலமாக இருக்கிறது. தை மாதம் வரை மீனராசி என்பதற்கு கோச்சார பலம் மிக சிறப்பாக இருக்கிறது. சூரியன் செவ்வாய் நிலை அற்புதம். தொழில் வேலை வருமான தடை அகல்கிறது. குருபகவான் மேச ராசியிலிருந்து 3 வீடுகளை பாரி செய்யப் போகிறார்.
காலபுருஷனுக்கு 5வது வீட்டையும் 7வது வீட்டையும் 9வது வீட்டையும், மீனராசிக்கு 6வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது கடன் காட்சி கட்டலாம், பகை எதிரிகள் தொல்லை அகலும், நோய் நொடி பிரச்சனை தீரும், வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். தொழில் வேலை ஒரு நிரந்தரமாக அமையும். கொஞ்சம் அதிகமாக கஷ்டப்படுவீங்க, அதிகமாக பணம் சம்பாதிப்பீங்க, அந்தஸ்து மதிப்பு மரியாதை உயரும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை துளாராசியின் மேல் இருக்கும்போது பயம் குறையும், அவஸ்தைகள் தீரும், நோய் நொடி தொந்தரவுகள் மீனராசி என்பதற்கு குறையும். உடன் பிறந்தவர்கள் நல்லா சம்பாதித்தியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். சுக்கிரன் நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உடன் பிறந்தவர்கள் கை நிறையா பணம் சம்பாதிப்பார்கள். குருபகவானுடைய 9ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்திற்கு விழுகிறது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாத காலம் மீனராசி அன்பர்களுக்கு வேலை பிரச்சனை தீரும், தொழில் பிரச்சனை தீரும், பண பிரச்சனை தீரும், எண்ணற்ற தடைகள் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். இரண்டாம் வீட்டிலே தனஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தன்மையாக பேசுவீங்க. குடும்ப நபர்களுடைய ஆதரவு உண்டு. ஒட்டியும் ஒட்டாமல் விலகியே இருந்தீங்க. இனிமேல் வந்து குடும்ப நபர்களுடைய ஆதரவு உண்டு. மூத்த அண்ணா அக்கா, இளைய தம்பி தங்கை ஆதரவு மீனராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய 4 மாத காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள், அல்லது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உடனே செட் ஆகும், திருமணம் செய்து கொள்ளலாம். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆசை ஆசையாக திருமணம் பண்ணிவிட்டு கணவன் மனைவிக்குள் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு சண்டை சச்சரவு படக்கூடாது. திருமணம் பண்ணும்போது எந்தளவு ஆசையாக பண்ணுறீங்களோ அது மாதிரி சந்தோஷமாக வாழணும். பெற்றோர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்குள் பிரிவையே காட்டுவார். ஒருவரை ஒருவர் சேரவே விடமாட்டார். அது வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், உள்ளூரில் இருந்து வெளியூருக்கு போகிற மாதிரி, வெளியூரில் இருந்து வெளிநாட்டில் தங்கியிருக்கிற மாதிரி, வீட்டை விட்டு பிரிந்திருக்கிற மாதிரி கணவன் மனைவிக்குள் ஒரு நீண்ட இடைவெளியை பிரித்திருக்கக்கூடிய கிரகம் வந்து கேது. அவர் வந்து ஏழாம் வீட்டில் இருக்கும்போது திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா திருமணம் பண்ணிங்கன்னா சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஜென்மராசியில் ராகுபவன் வரும்போது பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தி விடுவார். திருமணம் பண்ணுறவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். பெற்றோர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி விடக்கூடாது.
12ஆம் வீட்டிலே சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி, சுப விரயச் செலவாக செய்து கொள்ளலாம். திருமணம், நகை, வீடு கட்டுவது, இந்த மாதிரி சுப விரயச் செலவாக செய்து கொள்ளலாம். மீன ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 4 மாத காலம் குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது கோடி புண்ணியம், குருபலம் கிடைத்தாலே ஒரு மனிதன் நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். மீனராசி என்பவர்களுக்கு நினைத்தது நடக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.